போனே ஆமா.
பாக்கு மஞ்சள் பரிசம் போடு பல நாளா காத்திருந்தேன், கிடைக்க வேணும்னுதான் நித்தமும் நான் காத்திருந்தேன். பாக்கு மஞ்சள் பரிசம் போடு பல நாளா காத்திருந்தேன், கிடைக்க வேணும்னுதான் நித்தமும் நான் காத்திருந்தேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமான தாங்கிடுவேன், தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமான தாங்கிடுவேன். ஏன் பாச புரியலையா என்னவரே, என்னை நாள் வரைக்கும் காத்திருப்பேன் என்னவரே, என்னை நாள் வரைக்கும் காத்திருப்பேன் என்னவரே.
ஏ மன்னவரே
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன், கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா ரொம்ப கரைகிறேனே நீரா.
போனே ஆமா.
உன்னோட நினைப்பா உள்ளத்தில உன்னோட நினைப்பா.
இருப்பா உள்ளத்தில இருப்பா.
உள்ள போறேன், பின்னாடி வந்து கொடுங்க.
உனக்கு தயாராக இருக்கிறது. அனைத்து திரவியங்களும் கிடைக்கும். அருமையான நாட்டியம் கண்டு கழித்துக் கொண்டே இருந்தேன்.
நாட்டியம் எப்படி? ரீட்டாவோட நாட்டியம்
அருமை அருமை அருமையாக இருந்தது.
நல்லா இருந்துச்சா?
பார்க்க பார்க்க பரவசமாக இருந்தது.
ஒரு சின்ன நிபந்தனை.
என்ன நிபந்தனை?
நாட்டியம் பார்த்தீங்கள, ஒரு 220 ரூபா காசு கொடு.
பார்த்தேன். என்ன 220 ரூபா கேட்குறீங்க? திடீர்னு காசு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, என்னன்னு தெரியலையே.
இவ்வளோ உதவி பண்ணியிருக்க.
அப்படியா? சரி சரி, 220 ரூபா கேட்காடி வேற ஏதாவது ஒரு 500, 1000, ஒரு 2000 இப்படி கேட்கலாமே.
இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்மியாவா?
இல்லை இல்லை, 220 ரூபா சரியா கேட்குறீங்களா, அதனால தான் கேட்டேன்.
சரி, ஒரு 100 ரூபா தரியா?
அப்படின்னு யாராவது கேட்பாங்களோ?
ஆமாம், அப்படி யாரும் சத்தம் கொடுத்துறாத.
அப்படி யாராவது கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட கொடுக்க வேணாங்கிறீங்க. ஓஹோ, இந்த மாதிரிலாம் இருக்கா?
ஒரு 50 ரூபா
50 ரூபா கேட்பாங்களா?
அப்படின்னு கேட்பாங்க, கொடுத்துறாத.
ஆ, அப்படியா? சரி சரி, நான் கொடுக்க மாட்டேன்.
ஒரு 25
என்ன 50, 100, 20 யாராவது கேட்டுதானே கொடுக்காதீங்க.
அப்படி கேட்பாங்க, கொடுத்துறாத.
ஓ, அந்த மாதிரி சொல்றீங்களா?
ஒரு 5 ரூபா
என்ன ரொம்ப கம்மியா கீழே இறங்கி வந்துட்டீங்களே.
அப்படின்னு கேட்பாங்க, கொடுத்துறாத.
ஓ, இந்த மாதிரி கூட கேட்பாங்க. கொடுக்கவே மாட்டேன், நான் நிச்சயமா கொடுக்கவே மாட்டேன்.
உனக்கு உடம்பு வலிக்குதுன்னு சுடுதண்ணி போட சொன்னீல்ல?
ஓ, வெளிநாட்டுல சுத்தி அலைஞ்சிட்டு வந்தனா கைகள்லாம் ஒரே அசதியா இருக்கு.
ஆ ஆ
அதாவது கச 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 கசன்னு இருக்கிறதுனால எனக்கு குளிக்க கொஞ்சம் வெண்ணி கிடைக்குமா?
சரி, வெண்ணியும் இல்லை உனக்கு ஒரு சுடுதண்ணியும் இல்லை.
அடே அப்பா, சீக்கிரமாக சென்று என்னுடைய உடைமைக்கும் என்னுடைய பொருளுக்கும் பாதுகாப்பு இந்த சத்திரம் தான். இந்த சத்திரத்தில் நான் தங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்து.
Hello hello hello. மனத்தோட்டம் போடும் என்று
வேலைக்கு போனவர் கஞ்சி வேற காய்ச்சி கொண்டு போகணுமே, என்னவென்று ஒன்று புரியவில்லை. சீக்கிரமாக கஞ்சி ஆச்சு, இதோ எடுத்து போகிறேன், இதோ எடுத்து போய்.
அடையப்பா, காண்பது என்ன கனவா அல்லது நினைவா என்றே தெரியவில்லை. என்ன இது? நானே என் உடம்பை கிள்ளி பார்த்துக் கொள்கிறேன். இது கனவல்ல, நிஜமே தான். வானத்து நிலவு பூமிக்கு எதற்காக வந்தது? வையகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் வெளிச்சம் கொடுத்துக் கொண்டிருக்கும் நிலவு பூமிக்கு வந்து விட்டதல்லவா? பார்க்க பார்க்க பரவசம் இந்த பெண்ணை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறாள், எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறாள். ஆண்டவன் அழகை அள்ளி படைத்திருக்கின்றான். பிரமனுடைய படைப்பிலே ஒரு புது வித்தியாசமாக தெரிந்து கொண்டிருக்கின்றான். முழு மதி போன்ற முகம், இளம் பிறை போன்ற நெற்றி, வில் போன்ற புருவம், அதில் வேல் போன்ற விழிகள், அதில் மான் போன்ற மருண்ட பார்வை, சேலம் மாம்பழத்தை போல இரண்டு கன்னங்கள், வெண் சங்கு கழுத்துக்கு கீழே அழகிய செந்தாமரை மலரை போன்ற இரண்டு அதரங்கள், அவற்றை தாங்காமல் தாங்கி நிற்கும் உடுக்கை இடை, செவ்வாழை கால்கள். இவளை பார்க்க பார்க்க என் மனம் அவளையே நோக்கி அலை பாய்ந்து கொண்டிருக்கிறது. கரை தொடாத அலையாக சென்று சென்று அவள் உள்ளத்தை, உருவத்தை, உடம்பை பார்த்து தழுவிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறது என்றால்,
எப்படி
இவளை நாம் ஏன் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளக்கூடாது? இவளை நாம் ஏன் ஆசை நாயகியாக வைத்துக் கொள்ளக்கூடாது? இவளை நாம் ஏன் அனுபவிக்க கூடாது? எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்கின்றாள்? அடே அப்பா, ஆளியிலே பிறவாத அலை மகளோ, ஏழிசை பயிலாத கலை மகளோ, ஊழி நடம் புரியாத மலை மகளோ, உலகத்தாய் பெற்றெடுத்த தலைமகளோ, ஆ அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல.
இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மலை மேகம் குடைபிடிக்கும் குளிர் நிலவும் அல்ல. எங்கும் அங்கும் மீன் பாயும் நீரோடை அல்ல, எங்கும் அங்கும் மீன் பாயும் நீரோடை அல்ல. இதற்கு மேல இலக்கியத்தில் வார்த்தையாது சொல்ல. அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ. அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ. அழகு தெய்வம் மெல்ல மெல்ல. இவளை நாம் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றால் இவளிடத்தில் ஏதேனும் ஒரு வார்த்தைகள் பேச வேண்டும். ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி இந்த சத்திரத்தில் இடம் பிடித்த நான் இவளது உள்ளத்திலே இடம் பிடிக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு சொந்தக்காரனை போல பேச வேண்டும், ஒரு உறவுக்காரனை போல. ஆம், அத்தை மகன் மாமன் மகன் என்ற உறவை ஏற்படுத்தி அவளை எப்படியாவது மனதில் இடம் பிடித்து அவளை சம்மதிக்க வைத்து அவள் மூலமாக அவளை சம்மதத்தோடு நாம் அடைய வேண்டும், அவளை அனுபவிக்க வேண்டும். ஆனால் பார்க்க பார்க்க அன்னம் போல இங்கிருந்து, அன்னம் போல இங்கிருந்து அடி மாதேனி யாரடி புலம்புவது?
அண்ணன் போல் எங்க வந்து அடிமானே நீ யாரடி போல் அம்புறது.
அன்னமாக இருக்கின்றாள், ஆரண் அங்கையாக இருக்கின்றாள், இளம் சின்னஞ்சிறு சிட்டாக இருக்கின்றாள் என்றால் முகத்திலே ஏதோ ஒரு கவலை, உள்ளத்திலே ஏதோ இனம் புரியாத ஒரு சோகம். அப்படி என்றால் இவளது சோகத்துக்கும் வருத்தத்துக்கும் வேதனைக்கும் என்ன காரணம்? புருஷனை பிரிந்தமாது போல இந்த சத்திரத்தில் பரிதவித்திருக்கும் பெண்ணை பகர்வதை கேளா இந்த உனக்கு என்ன சிறு வயதில் தீங்குகள் வந்ததென்ன? எனக்கு எடுத்துரைத்தான் நின் துயர் அகற்றுவேனே. அன்னம் போல இங்கிருந்து, அன்னம் போல இங்கிருந்து அடி மாது யாரடி புலம்புவது?
அண்ணன் போல் எங்க வந்து அடிமானே நீ யாரடி போல் அம்புறது.
யாரடி புலம்புவது? அது யாரடி புலம்புவது? அடி மாதே நீ அறிய ஊரத்திலடி.
ஊர்வசி ரம்பையொடி அடி மாதேவி உரைத்திடலாக கொடி. மார்பில் ஜலம் பெருக, உன் மார்பில் ஜலம் பெருக, அடி மாதேவி மன வருத்தம் ஆவதென்ன? இந்திராணின் மேனகையோ அடி மாதேவி எவரோட தாரமொழி, அடி கந்தரோட வள்ளியரோ, அடி கந்தரோட வள்ளியரோ, அடி மாதே கமல சரஸ்வதியோ, ஹரிச்சந்திரன் தேவியோடி அடி மாதேவி அனங்கன் மனைவியோடி.
ஹரிச்சந்திரன் தேவி அடி அடி மானேடி யாருடைய மனைவி அடி
அடி அறிந்திட சொல்லும் மணி, அடி அறிந்திட சொல்லும் மணி, அடி மாதே நான் செல்ல வேண்டும் தென்மதுரை.
அடி மானேடி சொல்ல வேண்டும்.
அடி வண்ண கிளி மொழியே, வண்ண கிளி மொழியே, அடி மாதேவி மன வருத்தம் ஆவதென்ன?
அடி மண்ணாக்கி போலவே நீ மானேடி மனவருத்தம் அனதனே.
நீ மன வருத்தம் ஆவதென்ன? நீ மன வருத்தம் ஆவதென்ன? அடி மாதேவி வந்திரடி என் பிறகே. அடே அப்பா, இவள் அழகை ரசித்துக் கொண்டிருக்கின்றேன், இவள் அழகை வர்ணித்துக் கொண்டே இருக்கின்றேன், பாடுகின்றேன், பேசுகின்றேன், ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் எதுவுமே பேசாமல் மௌனமாக இருக்கின்றாளே. தம்பி, பிள்ளை எதுவுமே பேச மாட்டேங்குது. ஒருவேளை ஊமையா இருப்பாளோ? ஆனா ஒண்ணு, ஊமை பெண்ணா ஊமை சாடை போட்டு தான் பேசணும்.
ஆமா ஆமா,
ஊமை பெண்ணா இருக்குதுங்கிறதுக்காக நம்ம கவலைப்படவே கூடாது.
சரி.
அட ஆண்டவா, இப்படிப்பட்ட அழகான பொண்ணை படைச்சு, இப்படிப்பட்ட அழகான கடைசியில கொண்டாந்து வாய் பேசாத ஊமையா படைச்சிட்டானே.
அடே அப்பாப்பா,
அப்ப ஊமை பொண்ணு நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்?
கைச்சாடை போட்டு தான் நம்ம பேசணும்.
கை சாடு தான் போடணும்.
டேய், ஊமை பொண்ணுன்னா நமக்கு எந்த ஆபத்து ஏற்படுத்தி கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னு கேளு, நாம ஏதாவது தப்பு பண்ணிட்டாலும் கூட இந்த பொண்ணுட்டே நானே தப்பு பண்ணிடுறேன், இது அடுத்தவன்ட்ட போய் சொல்றதுக்கு தெரியாது, என்ன ஆபத்தும் வராது, நம்மளும் மாட்டிக்க மாட்டோம்.
ஆமாமா, தெரியாதுல்ல.
அதனால ஊமை பொண்ணை ஊமைச்சாடை பேசி தான் நம்ம சாடையா பேசி பார்க்கணும். ப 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 ப.
பேப நல்ல பெப்ப
அட ஆண்டவா, அழகான பொண்ணுக்கு இப்படி ஒரு ஊமையா கொடுத்துட்டியே, என்ன செய்யறது? எப்படியாவது இந்த நிமிஷத்துல பேச்சு வந்துடணும். மகமாய் தாயே, சீக்கிரமாக இந்த பொண்ணுக்கு பேச்சு வரணும்.
பேப. யார் யா ஊமை? நீ ஊமை, உங்க அம்மா ஊமை, உங்க அப்பா ஊமை, தாத்தா ஊமை, பாட்டி ஊமை, உங்க அண்ணன் ஊமை, உங்க அக்கா ஊமை, ஊமை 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 ஊமையா? யாரை பார்த்து ஊமையாங்கிற?
இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
என்ன இப்ப பேசாமையா இருக்காங்க?
வாய் பேசிட்டே பாரு, தங்கச்சிலை அழகான கோயில் விக்கிரகம் வந்து வாயிலிருந்து பேசுதுன்னா பார்க்க எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
இல்ல வந்தனும் ஊமை ஊமைங்கிற, யாரை பார்த்து ஊமைங்கிற?
சரி,
தனியாக இருக்கும் என்னை, தனியாக இருக்கும் என்னை ஏன் நீ தான் எடுத்து கேட்பதாரு? கேட்பது யார் தானையா? கேட்பது யார் தானையா?
ஐயா இந்த கேடுகட்ட சத்திரத்தில்.
சத்திரத்தில் ஒண்டியாக, சத்திரத்தில் ஒண்டியாக அடி மாதே நீ தனியா இருப்பதென்ன, நீ தனியா இருப்பதென்ன, நீ தனியா இருப்பதென்ன, அடி மாதே நீ சங்கதியை சொல்ல வேண்டும்.
சங்கதியை கேட்க வந்தாய், சங்கதியை கேட்க வந்தாய் ஐயா, நாங்க தலைவியை ஆணையலோ. எங்களோட தேசம் விட்டு, எங்களோட தேசம் விட்டு ஐயா நாங்க இங்க வர ஆனோம் ஐயா.
உங்க நாடு விட்டு நகரத்தை விட்டு தேசத்தை விட்டு இங்க வந்துட்டீங்க.
ஆமா.
வந்தது பரவாயில்ல, இருந்துட்டு போங்க.
ம்.
வந்த விவரம் அது, வந்த விவரம் அது, அடி மாதே நீ வகையாக சொல்ல வேணும். அடி உந்தன் துயரம் எல்லாம், அடி உந்தன் துயரம் எல்லாம், அடி மாதே நீ உரைத்தால் தீர்த்து வைப்பேன்.
நீ யாரு நான் யாரு? நீ என்ன ஏன் துயரத்தை வந்து நீ தீர்த்து விடுறது? இல்லை கேட்குறேன், நீ என்ன அத்தை மகனா மாமா மகனா இல்லை வேற ஏதாவது சோறா முறையா?
பெண்ணே, என்னதான் இருந்தாலும் கூட
இவன் வந்து என்னை தீர்த்து விடுறானாமா? இல்லை கேட்குறேன், நீ யாரையும் என்ன வந்து தீர்த்து விடுறதுக்கு?
பெண்ணே, கவலையோட இருக்கிற மனசு தாங்கல.
ஆ ம்.
ஏன் தெரியுமா?
உனக்கு தாங்கல, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
இருந்தாலும் ஒரு மனிதாபிமானத்தோட உன் கவலை தீர்க்கணும்னு எனக்கு என்னவோ உன்னை பார்த்தாலே ஒரு உதவி செய்யணும்னு தோணுது.
ஆ. நீ கேட்குறீங்க, இப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல். எந்த ஊரு எந்த தேசம், எந்த ஊரு எந்த தேசம் ஐயா, நீ எங்கிருந்து எங்கே போறீ, எங்கிருந்து எங்கே போறீ, எங்கிருந்து எங்கே போறீ சாமி, எனக்கு நீங்க சொல்ல வேணும்.
நான் யாருங்கிறது நீ கண்டிப்பா தெரிஞ்சே தீரணும்.
ஆமா, அப்புறம் என்ன கேட்குறீல்ல?
நீ யாருங்கிறது முன்னாடி தெரிஞ்சுதான் இந்த சத்திரத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கிறோம்.
ஆ
அப்ப நான் யாருங்கிறது சொல்லட்டுமா?
ஆ.
வடக்கு வெகு தொலைவு, வடக்கு வெகு தொலைவு, அடி மாதே நாடு சின்ன நாடு.
சமீரனு
அந்த வடநாடு சீமை விட்டு, அந்த வடநாடு சீமை விட்டு, அடி மாதே நான் மதுரைக்கு வந்தேன்.
மதுரைக்கு போறேன் என்று, மதுரைக்கு போறேன் என்று ஐயா நீ வகையோடு உரைக்க வந்தா, வகையோடு உரைக்க வந்தா, வகையோடு உரைக்க வந்தாய் ஐயா, நீ வந்தவழி போவாய் ஐயா.
வந்த விவரம் அதை, வந்த விவரம் அதை, அடி மாதே நான் வகையாக சொல்ல வந்தேன். பசி, வயிறு பசி, பசி அதிகமா எடுத்துச்சா?
என்னது பசிக்கு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கடையெல்லாம் தாண்டி வேற வந்துட்டேனா?
ஆ.
வயிறு பசியாலே எல்லாம், அடி வயிறு பசியாலே எல்லாம், அடி மாதே நான் சத்திரத்தில் சத்திரத்தில். வயிறு பசி அதிகமாயிடுச்சு, இரவு நேரம் ஆயிடுச்சா, அதனால இந்த சத்திரத்துக்கு நான் வந்துட்டேன்.
ஓ. ஆ.
அதுக்காக சத்திரம்
சத்திரத்தில் நீர் வந்து, சத்திரத்தில் நீர் வந்து ஐயா நீ சாதம் சமைத்து உண்ண, அங்க தண்ணீர் தோறையும்
தண்ணீர் துறையை வந்து அங்க காட்டுங்க, ஒரு அடையாளம் காட்டுங்க.
ஏன் உனக்கு அறிவு இருக்குதா?
இல்ல
ஏங்க தண்ணீர் துறை இருக்குன்னு அங்க வாங்கினா நீ இங்க வந்து இது பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல, நீ ஒரு அடையாளத்தை காட்டும் போது நானும் சரி சரி அது நேரம் அந்த அடையாளத்தை கப்புன்னு பிடிக்கும்.
ம், அந்த அடையாளத்தை இங்க நின்று பாரு.
நீ காட்டும் போது நான் பிடிக்கல அப்படின்னா அடையாளத்தை நான் மறந்துடுவேன், இடம் தெரியாம தேடுவேன்.
நீ மறந்துட்டு தலைமையாட்டிருக்கு. அங்க தண்ணீர் துறையும் உண்டு, அங்கே தண்ணீர் துறையும் உண்டு, ஐயா நீ சமைத்துட்டு போவையா.
என்னது அங்க தண்ணீர் துறை? பெண்ணே, நீ காட்டியதோ தண்ணீர் துறை, நான் கண்டேன் ஒரே ஒரு முறை. இதில் என்ன கண்டாய் குறை?
இரு, இதுல ஒண்ணு நான் குறை காணல. நீ கேட்கிற முறை சரியில்லை, நடக்கிற முறை சரியில்லை, அதை பற்றி தான் சொன்னேன்.
அப்படியா?
அது மட்டுமல்ல, அங்க தண்ணீர் துறை இருக்கிறது அல்லவா? இந்த சத்திரத்தில் ஆளாக்கு நெல்லு கொடுப்பார்கள்.
நெல்லா?
அதை குத்தி பிடித்து கஞ்சி காய்ச்சி குடித்துட்டு உன் பசியை ஆத்தி கொள்போ.
அப்படியா? ஏதாவது பசிக்கு ஏதாவது சீக்கிரமா சாப்பிடலாம்னு சொல்லி பார்த்தோம்னா நெல்லு தருவாங்களாம், அங்க தண்ணி இருக்குதான், மோந்து கொண்டு வரணுமா?
ம்,
சரி, தண்ணி மோந்துக்கிறோம், நெல் வேற குத்தணும், நெல்லு தருவாங்கன்னு வேற சொல்றேன், அரிசி கொடுக்க மாட்டாங்கன்னு வேற சொல்றேன், நெல்லை குத்தி கஞ்சி சமைக்கணும்னு சொல்றேன்.
ஆமா. ஆ ஆ.
உலக்க என்கிட்ட இருக்குது, உரல் உங்ககிட்ட இருக்கா?
ஏய், இப்போ உனக்கு உரல் தானே வேணும்?
ஆமா,
அங்க எங்க அப்பத்தா விட்டு உரல் சும்மாவே கிடக்குது, அதுலவே குத்திக்கிட்டாள.
இருக்கட்டும் இருக்கட்டும்மா. எவ்வளவு பெரிய உரலா இருந்தாலும் இந்த சின்ன உலக்கையில இடிபட்டு தான் ஆகணும், அதுதான் விதி.
இங்க பாரு, எங்கேன்னு சத்திரத்துல ஒரு உரல் போட்டு வச்சிருக்காங்க.
சரி,
அதுல கொண்டு போய் அந்த ஆளாக்கு நெல்லை போட்டு குத்தி புடைச்சு கஞ்சி ஆத்தி சாப்பிட்டுட்டு போ.
சாப்பிடலாம். இருக்கட்டும், உரல் இருந்தா தானே உலக்கைக்கு சரியா இருக்கணும். ஆனா அடுப்பு கூட்டம்,
ஏடுபட்ட வாயில.
அடுப்பு நல்லா சரியான அடுப்பா இருக்குமா? ஏன்னா நீங்க கொடுக்குற சட்டியை வச்சுதான் அந்த அடுப்புல கொண்டு சரியா பொருந்துற மாதிரி வைக்க முடியும்.
சரியா நடுப்பா. ம், இங்க பாரு, நான் ஒன்றும் சட்டி கொடுக்கல, சட்டி இங்கிருந்து கொடுப்பாங்க, நீ அதுல சமைச்சு ஒன்றுட்டு போ. நான் சட்டி கொடுக்க வந்திருக்கேன்.
சரி, பரவாயில்ல, ஏதோ நீங்க அடுப்பை காட்டுங்க, நான் வேணா என் பானையை வச்சு பாக்குறேன்.
ஆ,
ஏதோ பொருத்தி போட்டா சாப்பிட்றதுக்கு வழி கிடைக்குமான்னு நான் பாக்குறேன்.
இங்க பாரு, பொதுவா அடுப்புன்னு அந்தந்த இடத்துல அந்தந்த அடுப்பு இருக்கும், அதுல போய் நீ பத்திட்டு போ. உனக்கு நான் அடுப்பை காட்ட நான் ஒன்றும் வரல.
பெண்ணு, நான் இருக்கிற நிலைமையில அடுப்பு தேடி, விறகு தேடி, தண்ணி தேடி, செத்தை தேடி, அந்த நெல்லை குத்தி கஞ்சி சமைக்கணும்னா அரிசி தனியா, தவிடு தனியா, உம்மி தனியா பிரிக்கணும்.
ஆ சரி,
அப்படிப்பட்ட வேலையை செய்யறதுக்கு என்னால ஆகுமா? ஆகவே ஆகாது.
அப்புறம்
ஆகையினால சமைத்துண வல்லையடி, சமைத்துண வல்லையடி, அடி மாது ஜாதி குலம் என்ன ஓடி,
என்ன போச்சு?
ஜாதி குலங்கள் எல்லாம், உங்கள் ஜாதி குலங்கள் எல்லாம், அடி மாது நீ தயவாக சொல்ல வேண்டும். உன் ஜாதி என்ன, குலம் என்ன, யாரு, எவரு, என்ன அப்படிங்கிறத புட்டு புட்டு வை பார்ப்போம்.
என் ஜாதியை கேட்டு நீ என்ன
சம்மந்தம் பண்ண போறேன்,
ஏய்யா, என் ஜாதியை கேட்டு நீ என்ன சம்மந்தம் பண்ண போறியா? இல்லை எதுக்கு நீ என் ஜாதியை நீ கேட்குற?
நான் சம்மந்தம் பண்ண போறேன்.
ஆ
நான் வந்து அவ்வளவு பெரிய அப்படி ஆளா இருப்பாங்க. சம்மந்தம் பண்ணாலும் இப்ப எங்க அப்பா வேணா சம்மந்தம் பண்ணுவார், நான் பண்ண முடியாது.
ஆ ம்.
சம்பந்தம் செய்யவில்லை, சம்பந்தம் செய்யவில்லை, அடி மாது வாலிபம் கேட்கவில்லை.
அப்புறம் எதை கேட்குற?
யாரு குலத்தனையா நீ யாரு குலத்தனையா அடி மாது
சொல்லுகிறேன் கேளுமையா, சொல்லுகிறேன் கேளுமையா, ஐயா நான் திண்டிவனம்.
என்ன சொன்ன?
சுகமான ரங்கபுரம்.
ரங்கபுரமா நீ?
ஆ, அதுக்கே ஏன் நிறுத்த சொல்ற?
ஏம்மா நீ ரங்கபுரம்? நீ ரங்கபுரமா?
ஆமா,
தம்பி நீ எந்த ஊரு? பாத்தியா போச்சு பெண்ணே.
என்னது?
நீங்களும் ரங்கபுரமா? நீங்களும் ரங்கபுரமா? நீங்களும் ரங்கபுரமா?
அது
என்ன எல்லாம் ஒரே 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 ஊரா வந்திருப்பீங்களாட்டிருக்கு.
எல்லாம் அண்ணன் தம்பி, அவங்க எல்லாம் என்னுடைய பங்காளி.
ஆஹா, ஓ, எல்லாம் அண்ணன் தம்பி சித்தப்பே மகன் எல்லாம்.
எல்லாம்
ஆமா ஆமா
ஆ ஆ சரி.
அண்ணன் தம்பி எல்லாம் எங்க பங்காளிகள். நாங்கெல்லாம் ஒரே ஊரை சேர்ந்தவங்க. நீ ரங்கபுரம் சொன்னோடனே நானும் ரங்கபுரம் தான்.
ஆ ஆ, அடடா, ரொம்ப ஒற்றுமை தான்.
எவ்வளவு ஒற்றுமை பார்த்தாயா? நான் ரங்கபுரம் சொன்ன உடனே எனக்கு அப்பவே தோணுச்சு.
ம்,
முதல் முறை சத்தத்துல பார்த்தேன்லவா, பார்க்கும்போது ஏதோ ஒரு பார்த்தேன்.
நீ ரங்கமா?
பார்த்த உடனே முதல் முறை சத்தத்துல பார்த்தேன்லவா, பார்த்த உடனே ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு உணர்ச்சி ஏற்பட்டுச்சு பாரு.
ஆமா. ம், என்ன உணர்ச்சி உனக்கு ஏற்பட்டுச்சு?
யாரோ தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ என்னமோன்ட்டு.
ஆ
இருந்தாலும் கூட சரி கேட்டு பார்ப்போம். எப்படி தெரியுமா?
ம்,
ரங்கபுரம் தனிலே, ரங்கபுரம் தனிலே அடி மாது நீ எங்க பிறந்தவனே, எங்கே பிறந்தாயடி நீ, எங்கே பிறந்தாயோ அடி மாது உன்னை ஈன்ற தகப்பன் யாரோ?
ஈன்ற தகப்பனையும் ஈன்ற தகப்பனையும் ஐயா நான் எடுத்து தான் சொல்லுவேனே. உள்ளம் சுப்பு செட்டியார் மகனா, நான் சுப்பு செட்டியார் மகனா, ஐயா நான் எடுத்து உரைப்பேனையா.
எங்க பிறந்த சுப்புசிட்டர் மகளா?
சுப்பு செட்டியார் மகள் தான் நான்.
ஆமா, சுப்புசிட்டர் மகளா நீ?
ம், ஆமாய்யா.
ஐயோ, அப்பவே நான் நினைச்சேன், அந்த முக குறி தெரியுது பாரு.
என்ன நினைச்ச? ஆ
பார்த்தா எங்க அத்தை முகச்சாடு அப்படியே உங்ககிட்ட இருக்குது.
ஆ, இருக்குமா?
என்ன ஒரு முகச்சாடு தெரியுமா?
அத்தை முகச்சாட உனக்கு அப்படியே இருக்குதா?
என்னன்னா பழக்கப்பட்ட முகமா தெரியுதே, பார்த்த முகமா தெரியுதே.
ம்,
ஏன்னா சீக்கிரத்துல அடையாளம் கண்டுபிடிக்கலாம் கூட முகச்சாடை வச்சு கண்டுபிடிப்பாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது
ஆமாய்யா.
ரொம்ப சந்தோஷம். சுப்பு செட்டியார் யாரு?
யாரு?
எங்க மாமா.
எங்கப்பா.
உனக்கு அப்பா, எனக்கு மாமா.
ஆ, மாமாவா?
உங்க அம்மா யாரு?
யாரு?
எனக்கு அத்தை.
எனக்கு தான் அம்மா.
எங்க அப்பாவோட கூட பிறந்த அத்தை.
ம்,
உனக்கு அத்தை.
ஆமா ஆமா.
எல்லாம் சேர்ந்து வாங்க, எல்லாம் முறை கொண்டுட்டு.
ஏண்டா தம்பி, உனக்கு உங்க அம்மா அத்தை முறை ஆகுதா?
அத்தை இல்லை, சின்னம்மா.
அம்மா சரியா தாம்மா சொல்றேன்.
ஏ சின்னம்மா.
அவனுங்கெல்லாம் சரியா தான் சொல்றானுங்க.
ஆ ம் ம்,
ஏதோ சித்தம்மா பெரியம்மா பங்காளி. இப்ப நான் கட்டுறது ஒண்ணுதான், அவனுக்கு கட்டுறது எல்லாம் ஒண்ணுதான்.
அப்புறம் ஆ
என்ன பண்றது? இருந்தாலும் கூட சுப்புச்சேரி மகன் சொல்லிட்டேன், எங்க அத்தை மகன் சொல்லிட்டேன்.
சரி. ஆ ம்
பாக்குறப்ப முகத்துல வேற சோகமா தெரியல.
ம்,
என்ன மோசம் வந்ததடி எந்திலையே உந்தனுக்கு, என்ன மோசம் வந்ததடி எந்திலையே உந்தனுக்கு, சொன்ன வார்த்தை தன்னை கேட்டா சோகமாக காணும் சொன்ன வார்த்தை தன்னை கேட்டால் சோகமாக காணுதடி. இது சோகத்துக்கு
சொந்தமென்று என்னை பார்த்து சொல்வது உமக்கழகா, சொந்தமென்று என்னை பார்த்து சொல்வது உமக்கழகா, எந்த வீதத்தில் உனக்கு சொந்தமாக வாழுதையா, எந்த வீதத்தில் உனக்கு சொந்தமாக தோணுதையா.
எந்த விதத்துல சொந்தமா தெரியும் நீ கேக்குறியா? உங்க அப்பா பத்தி நான் சொல்லணும்னா எனக்கு மதிப்புக்குரிய மாமா சொல்லலாம் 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 அப்படியே அடிக்கட்டே போயிட்டு இருக்கலாம்.
சும்மா மாமா மாமாங்காத, எனக்கு எரிச்சலா இருக்குது.
சுப்பு செட்டி மகள் என்று சொல்லி வந்தாயடி பெண்ணே, சுப்பு செட்டி மகள் என்று சொல்லி வந்தாயடி பெண்ணே, அப்படியான அவர் எனக்கு முறை மாமன் ஆகுதடி, அப்படியான அவர் எனக்கு முறை மாமன் ஆகுதடி.
மாமன் என்று அவரை பார்த்து சொல்வது உமக்கழகா, மாமன் என்று அவரை பார்த்து சொல்வது உமக்கழகா, எந்த வீதத்தில் உனக்கு அவர் மாமனாகுதையா, எந்த வீதத்தில் உனக்கு அவர் மாமனாகுதையா.
பெண்ணே, எந்த விதத்துல சொல்லி கேக்குறேன் நீ
என்னமா அத்தை மகளாட்டம் மாமா மகளாட்டம் மாமங்கிற மச்சாங்கிற சொந்த வேற கொண்டாடுற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியலையா?
ம், சொல்லு.
இப்ப தெளிவா சொல்றேன் பாரு, நல்லா புரியுற மாதிரி சொல்றேன் பாரு. இல்லை என்று சொல்ல வந்தால் என்ன மதி உந்தனுக்கு, இல்லை என்று சொல்ல வந்தால் என்ன மதி உந்தனுக்கு, வல்லமையாய் உன்னை பெற்றவள் எனக்கு அத்தையாகுதடி, வல்லமையாய் உன்னை பெற்றவள் எனக்கு அத்தையாகுதடி.
அத்தை என்று அவளை பார்த்து சொல்வது உமக்கழகா, அத்தை என்று அவனை பார்த்து சொல்வது உமக்கழகா, எந்த வீதத்தில் உனக்கு அத்தையாக தோணுதையா, எந்த வீதத்தில் உனக்கு அத்தையாக தோணுதையா.
எங்க அத்தை 10 மாசம் வந்து உன்னை பெத்தெடுத்த உடனே 3 வயசு ஆகி போச்சு.
ஆ சரி. ம் ம் ம்
எங்க அப்பா சொல்லுவார், எங்க அம்மாவும் சொல்லுவாங்க, மகனே உங்க அத்தை மகன் உனக்கு போய் பாரு பிறந்திருக்கிறான், எப்படி பிறந்திருக்கான்னு போய் பாத்தியா, பேரெல்லாம் வச்சுட்டாங்க, என்னன்னு போய் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் சரி.
நான் எனக்கு அப்பா 5 வயசு, உனக்கு அப்பா 3 வயசு.
ஆ எனக்கு ம் ம் ஆ வந்து
பள்ளிக்கூடத்துக்கு போவேன், பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே வீட்டுக்கு வருவேன், பையன் அப்படி கடாசி போட்டுட்டு நேரா வருவேன். நேரா வந்தது எங்க அத்தை வீட்டுக்கு வந்தது தொட்டியில நீ ஒய்யாரமா தூங்கிட்டு இருப்ப.
ஆ சரி.
அப்படியே வந்து இப்படி படான்னு விளக்குவேன் தொட்டிய.
ம் ஆ
எப்ப அப்ப அப்ப தொட்டிக்குள்ள நீ பாக்குறப்ப அப்படியே உடம்புல ஒரு ஒட்டு துணிவோட இல்லாம அப்படியே விலைக்கு வச்ச குத்து விளக்காட்ட அப்படியே தலை தலைன்னு படுத்திருப்பே பாரு, அவ்வளவு ஆசையா இருக்கும்.
அப்பா குழந்தையில ஆ நான் ஆ ஆடாடா ஆ ஆ ஆ சரி.
அது மட்டுமா, உன்னை எங்கிருந்து நான் கூட்டிட்டு போவேன், கடற்கரை கூட்டி போய் மணல் நீளமா குமிச்சு கல்ல ஒரு உள்ள வச்சு வச்சு
ம் ஏய், எதுக்குள்ள வச்சு எடுப்ப?
என்ன அது தப்பா நினைக்க கூடாது, திருத்தி தாம்பூலம் விளையாடுவோம்.
நீ வாட்டுக்கு வச்சு வச்சு எடுப்பேங்கிற. ஆ ஓ கிச்சு கிச்சு.
அந்த விளையாட்டு உள்ள வச்சு எடுக்கிற விளையாட்டுன்னா உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
ஆ எனக்கு ஆணு ம் ம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு அந்த விளையாட்டு தான் வேணும்னு கேட்பேன். நான் வேற விளையாட்டு சொல்லுவேன். ஏன்னா அத்தை மகன் பாரு, ஏத்துதானே ஆகணும். சரி கேட்கிறாளே அப்படின்னு நானும் வச்சு வச்சு எடுப்பேன், விளையாடுவேன்.
சோ ம் ஆ நீ வைக்கிறப்ப அப்படி இருக்கு எனக்கு.
அப்புறம் தோல் அப்படி இருப்பேன்.
ஆ ஆ
ஆனா பக்கத்துல ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி இருக்கும்.
ஆ
அங்க வா போலாம் போலாம் என்னை கூப்பிடுவேன்.
நான் சோ என்ன சொல்லுவேன்?
எதுக்குன்னு கேட்பேன். நீ என்ன சொல்லுவ தெரியுமா? நம்ம ரெண்டு புருஷன் முன்னாடி வச்சு விளையாடலாம்னு சொல்லி இருக்கிறேன்.
சே ஆளை பாரு.
எப்ப அப்ப உனக்கு 3 வயசு, எனக்கு உனக்கு 3 வயசு, எனக்கு 5 வயசு.
அதை நீ சொல்லியிருப்ப, நான் சொல்லியிருக்க மாட்டேன். ம்
அந்த வயசுல அப்படியெல்லாம் நம்ம விளையாண்டு இருக்கிறோம்.
அப்போ கூட என்னை தூக்கி பிடிச்சி முத்தம் கொடுத்தே இல்லை.
ஆமா
அப்போ கூட உன் வாயில நான் ஒன்று கடிச்சு வச்சேன்ல.
பாத்தியா, நான் வந்துச்சு பாத்தியா, மூஞ்சியெல்லாம் நனைஞ்சு போய் கிடந்தேன்ல, துணியை எடுத்து தொடச்சிட்டு வந்தேன்.
ஆ ஆ அப்போ கூட நீ என்னை விடலை பாரு.
ஆமா, அப்படிப்பட்ட அத்தை மகளாக இருக்கும் உனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையே.
ஆ ஆ என்ன சொல்றது தெரியலையா?
என்ன பீல பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குதே. ஏயா இங்க வா, இங்க வா, இங்க வாவே, இந்த பக்கம் வா.
இந்த பக்கம் சரி.
சரி, அத்தை மகங்கிற, மாமா மகன், எனக்கு சொந்தம் பந்தம் அப்படிங்கிற.
ஆ
என் பேர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
அட கடவுளே, இப்பெல்லாம் மாட்டிட்டேன்
ஏன்னா 3 வயசுலேருந்து எனக்கு தெரியும்னு சொல்கிறேன். அப்போ பேர் தெரியணுமா இல்லையா?
ஆமா, வசமா மாட்டிட்டேன்.
பேரை சொல்லு.
என்ன தம்பி பேரு எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குதே. என்ன பேரா இருக்கு?
வராது வராது.
வசமா மாட்டிட்டேனே. பேரை தப்பா சொல்லிட்டு எனக்கு கண்டுபிடிச்சு போடுவான். ஆமா, என்ன புரியல.
நான் பேர் சொல்றேன்.
பேரு சரி, ராக்காயா மூக்காயா பேச்சியுமா?
இல்லை இல்லை, உங்கள் அக்கா பெரியாயி. ஆளை பாரு, ஆக்காயும் மூக்காயும்.
ஐயோ, சரி, இந்த மாதிரி பேர்லாம் வேண்டாம். உனக்கு இந்த மாதிரி பேரே இருக்காது, நானும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
உன் பேரு முத எடுத்து சொல்லு, கப்புன்னு புடிச்சுக்கிறேன்.
ஆ
காக்காய் மூக்காய் இல்ல இல்ல தொட்டு சுட்டி காக்கு.
ஆமாம், நான் தெரியாம தான் கேட்குறேன்.
அது
ஏய்யா உனக்கு தான்.